வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்கள் சென்னை அலுவலகத்தில் பின்வரும் பதவிகளுக்கு அவசர அடிப்படையில் பணியமர்த்த உள்ளோம். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ் ஃபார் டெலிமார்க்கெட்டிங். புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வமுள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. பதினைந்து பேர் எங்கள் குழுவில் சேர்ந்து உள்ளனர். நன்றி. எங்கள் வெற்றி அணியில் சேர உங்களையும் வரவேற்கிறோம். நன்றி. எங்களிடம் வாருங்கள். வங்கி கடன் சிக்கல்களுக்கு உங்கள் நம்பகரமான கம்பெனி. உடனழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயில் வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை விற்று எங்களுக்கு அதிக பணம் ச சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடனே பணம் செலுத்துவது. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஃபோட்டோஸ் கீழே கொடுத்திருக்கிறேன், பாருங்கள். இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. இது வந்து இதுங்க நிலம், காலி நிலம், தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலே இருக்குது. பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து எல்லாம் வீ வீடு, இண்டிவிஜுவல் ஹவுசஸ், அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. Construction work is going on, so well appreciate ஆகும். நீங்கள் இப்போ இந்த லேண்டை வாங்கினா, லேண்டை வாங்கி என்ன பண்ணலான்னா, நீங்கள் என்ன செய்யலாம், நீங்களே உடனே வீடு கட்டலாம். பில்டராக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், உடனே நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிறனால அடுக்குமாடி கட்டி விற்பனை செய்து லாபம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. வீடு நல்லா இருக்குது பாருங்கள். Thirty thirty into fifty sir square feet. காலி நிலம், குடியிருப்பு. இது இது வந்து விஜிஎன் மேஃபீல்டு பார்க்கு தாம்பரத்தில் இருக்குது, சென்னை. ஆயிரத்தி ஐநூற்றி ஏழு சதுரடி, முப்பதுக்கு ஐம்பது, முப்பது இன்ட்டு ஐம்பது பாயிண்ட் டூ சதுரடி, கார்னர் மனை, முப்பது அடி சாலை, அங்கீகரிக்கப்பட்ட லே அவுட்டு, தாம்பரம் ரயில் நிலையம் அருகில், சாவி வங்கியில் இருக்குது. ஏல விலை எழுபத்தஞ்சு லட்சம். மார்ச் ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. காலி நிலம், விஜிஎன் மேஃபீல்டு பார்க்கு, தாம்பரம், சென்னை. நிலப்பரப்பு ஆயிரத்தி ஐநூற்றி ஏழு சதுரடி, முப்பது இன்ட்டு ஐம்பது பாயிண்ட் டூ சதுரடி, கார்னர் மனை, முப்பது அடி சாலை, அங்கீகரிக்கப்பட்ட லே அவுட்டு, தாம்பரம் ரயில் நிலையம் அருகில், சாவி வ- வங்கியில் இருக்குது. ஏல விலை எழுபத்தஞ்சு லட்சம். ஏல தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. அதாவது என்னென்னா, நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் பண்ணால் தான் கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பிக்கிட்டே இருக்கும். நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போட அது உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால தான் உங்களை மறக்காமல் லைக் பண்ண சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து இதில் வந்து வாகன ஏலம், தங்க நகையில் ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் என்கிட்ட இலவசமாக ஃபோன் பண்ணி கேட்கலாம். அந்த நேரத்தில் என்னைய என்னுடைய ஃபோன் நம்பரை தேடிட்டு அலைய இருக்க வேண்டாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி லைக் பண்ணால் மட்டும் கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் ஈவன் சிங்கிள் வீடியோ மிஸ் பண்ண மாட்டீங்க. அதுக்கு பிறகு அதில் அந்த வீடியோ பார்க்கவா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணீங்க. அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை